நான் தீவிர வாத்தியார் ரசிகர். நான் இந்த படத்துல வில்லன். தம்பி ஆனந்தராஜ் வந்து வாத்தியார் ரசிகராக நடிச்சுக்காரு. கேட் நான் சொல்ற டயலாக் எல்லாம் எந்த படத்துலன்னு சொல்லணும். டேய் துரைசாமி, என் தாய் எனக்கு பால் ஊட்டி வளர்த்தாங்க, இந்த நிலத்தாய் எனக்கு சோறு ஊட்டி வளர்த்தாங்கடா. இந்த தாயை விட்டு கொடுக்குற அளவுக்கு நான் கோழை இல்லடா. ஒரு பிடி மண்ணுக்காக எந்த தியாகத்தையும் பண்ணக்கூடிய பரம்பரையில வந்தவன் தானா. நூறு என்ன, ஆயிரம் என்ன, லட்சம் பேர் ஒண்ணு கூடி படையெடுத்து வந்தாலும் இந்த இடத்தை விட்டு பிரிக்கவே முடியாதுடா. நான் ரத்தம் சிந்துனா அது இந்த மண்ணில் தாண்டா கலக்கும். நான் உடல் கீழே சாஞ்சா அது இந்த மண்ணை தாண்டா அணக்கும். ஆனா அந்த நேரத்துல நான் எழுப்ப போகும் உரிமை குரல் இங்கு மட்டும் இல்லை, எங்கெல்லாம் உழைக்கிறவன் இருக்கிறானோ,
என்ன லட்சம் பேரை கூட்டி வந்து பணம் எடுத்தாலும் இந்த மண்ணிலேருந்து என்னை பிரிக்கவே முடியாதுடா.
எங்கெல்லாம் அவனுடைய வேர்வை துளிகள் விழுதோ அங்கெல்லாம் என்னோட உரிமை குரல் உழைச்சிக்கிட்டே தாண்டா இருக்கும்.
அவர் சொன்னதிலே உங்களுக்கு இப்ப பாதி பேர் கிடைச்சிருக்காரு. உரிமை குரல் படத்துல வர வசனம் தான் இது.
உரிமை குரல் பேர் சொன்னங்காட்டி சொல்லிட்டாரு. சரி, இது வந்து இது வந்து அவர் துப்பாக்கி சூடு வாங்கினதுக்கு அப்புறம், துப்பாக்கியால சுட சுடுறதுக்கு முன்னாடி ஒரு வச அவருடைய வாய்ஸ் இருக்கு தெரியுமா?
Thank you. ஆமா, சொல்லுங்க.
என்னை கொல்ல இருந்தீர்களே, அதே கத்தி உங்களையும் கொல்லும் என்பதை மறந்து விட்டீர்கள். <laughs> குறிவைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறிவைக்க மாட்டேன். மணிமுடி வீழ்ந்தது.
குறிவைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறிவைக்க மாட்டேன்.
ராணியாரை வீழ்த்துவது சுலபம் என்பதற்கு அறிகுறியாக. ஆனால் ஆத்திரக்காரன் அல்ல, கரிகாலன்.
இது மகாதேவி
மர்மயோகி.
மர்மயோகி. சாரி
சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் அடிக்கூடாது.
சாரி சாரி மன்னிச்சிருங்க.
இதை சொல்லுங்க.
இது சொல்லுங்க.
படையிலே சேர்ந்தேன் மக்களுக்கு பணிபுரிய, நாட்டை காக்க. சேர்ந்த பின்பு அறிந்தேன் ஆற்ற வேண்டிய படை மக்களை ஆள வைத்தது, வாழ வைக்க வேண்டிய படை மக்களை மாள வைத்தது என்று. உன் படையிலிருந்து விலகினேன், புரட்சி கூட்டத்திலே புகுந்தேன். புரட்சி என்றதும் பயந்து விடாதீர்கள், இது ஆலயத்திற்கும் ஆயுத புரட்சி அல்ல, அதில் எங்களுக்கு நம்பிக்கையும் இல்லை. கொள்ளையடிப்போம், மக்கள் உள்ளங்களை குவித்து வைத்து அனுபவிப்போம் அறிவு பொருட்களை. கத்தி இல்லாத ரத்தம் சிந்தாத அறிவு புரட்சி அது.
நாடோடி மன்னன்.
என்னை நம்பாமல் கெட்டவர்கள் நிறைய உண்டு, நம்பி கெட்டவர்கள் இன்று வரை இல்லை.
நம்பி கேட்டவர்கள்.
என்னை நம்பாமல் கெட்டவர்கள் நிறைய உண்டு, நம்பி கெட்டவர்கள் இன்று வரை இல்லை.